Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்னைக்கு நம்ம Mas Herbal Careல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு face wash தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ வந்து போட்டு. ஸோ அதுக்கு எல்லாருக்குமே நான் வந்து ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து niacinamide face wash தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த niacinamide face wash வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபேஸ் வாஷுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபேஸ் ஏல வந்து rose water twenty gram, D M water fifty gram, glycerin வந்து டென் கிராம், சாந்தன் கம் வந்து சாஃப்ட் ஒன் கிராம், niacinamide வந்து டூ கிராம் எடுத்துக்கோங்க. ஃபேஸ் பியில் வந்து கொக்கோ குளுக்கோசைட் வந்து டென் கிராம், சிஏபிபி வந்து செவன் கிராம். ஃபேஸ் த்ரீல பார்த்தீங்கன்னா ஆக்டிவன் பிளஸ் வந்து ஒன் கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து ப்ரிசர்வேட்டிவ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பீக்கர் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மெஷர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம மெஷர் பண்ணிட்டு இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சேர்க்க போறோம் அப்படின்னா கிளிசரின் வந்து சேர்க்க போறோம். சாந்தன் கம்மை வந்து நீங்க தண்ணியில வந்து டைல்யூட் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமா வந்து உங்களுக்கு கரைஞ்சி வராது. ஆனா இந்த மாதிரி கிளிசரின்ல நீங்க வந்து கரைக்கும் போது உங்களுக்கு சீக்கிரமா வந்து அது கரைஞ்சி வந்துடும். ஸோ அதுக்காக தான் இப்போ சாந்தன் கம் வந்து ஒன் கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துட்டு இதை வந்து நம்ம கிளிசரின்ல சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்க போறோம். ஸோ நீங்கள் தண்ணியில் வந்து கரைக்கும் போது அது சீக்கிரமாக கரையாது. ஸோ அது மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து கிளிசரின்ல இதை வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ இதை வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். சீக்கிரமாகவே உங்களுக்கு கரைஞ்சிரும். இதே இது நீங்கள் தண்ணியில் போட்டீங்க அப்படின்னா அது வந்து கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளிசரின்ல இது வந்து நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகுறது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு சூப்பராக வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து நம்ம தனியாக இருக்கட்டும். மறுபடியும் நம்ம வந்து மெஷர் பண்ணிட்டு இது கூட வந்து நம்ம ரோஸ் வாட்டர்லாம் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ மெஷர் பண்ணிக்கோங்க. கரெக்டாக மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ இதில் வந்து டுவெண்ட்டி கிராம் அளவுக்கு வந்து நான் வந்து ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இப்போ டிஎம் வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். டிஎம் வாட்டர் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி கிராம் வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபிஃப்டி கிராம் வந்து நான் ஆல்ரெடி மெஷர் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி கிளிசரின்ல சாந்தன் கம்மை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டர், டிஎம் வாட்டர் இது எல்லாமே வந்து ஒன்னா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அது பார்க்கறதுக்கு நல்லா வந்து ஒரு ஜெல்லி மாதிரி தான் இருக்கும். ஆனால் கெட்டியாக இருக்காது. நம்மளுக்கு வந்து ஒரு போரிங் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து face wash அப்படிங்கிறனால இந்த மாதிரி லிக்விட் பேஸில் தான் நம்ம செய்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போது niacinamide வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம niacinamide face wash அப்படிங்கிறனால இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து. ஸோ இது வந்து டூ கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஸோ niacinamide அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது, விட்டமின் பி த்ரீ பவுடர் தான். ஸோ அது வந்து தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின்னுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஸோ niacinamide பவுடர் வந்து நம்ம எடுத்துட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம மெஷர் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த வாட்டரில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ niacinamide பவுடர் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சொல்யூபிள் தான், வாட்டரில் டிசால்வ் ஆகிடும் கண்டிப்பாக. ஸோ நம்ம மற்ற பொருட்களை நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, கிளிசரினில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும்னு, இது வந்து உங்களுக்கு தண்ணியில் நல்லாவே மிக்ஸ் ஆகிடும், சீக்கிரமாகவே வந்து கரைஞ்சிரும். ஸோ அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இது ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுலையுமே நல்லா வந்து பொறுமையாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பொருட்கள் சேர்க்கும் போது அது ஒன்னோட ஒன்று சேர்ந்து அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வரணும் இல்லையா, அந்த ஃபார்முலேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கோகோ குளுக்கோசைடு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் டென் கிராம் அளவுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ இதுவுமே நம்ம சேர்த்துட்டு இது வந்து நம்மளுக்கோட ஃபேஸ் வாஷோட ஒரு திக்னிங்காக நம்ம வந்து சேர்க்கறது, ப்ளஸ் மாய்ஸ்சராகவும் இருக்கும் நம்மளோட face wash வந்து கொஞ்சம். ஸோ நம்ம போட்டதுக்கு அப்புறமா ரொம்ப ட்ரையாகவும் ஆகக்கூடாது இல்லையா, அதனால தான் கிளிசரின் இந்த மாதிரி எல்லாமே நம்ம சேர்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சிஏபிபி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சிஏபிபி வந்து ஒரு செவன் கிராம் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து ஃபோமிங் பூஸ்டர். என்னதான் நம்ம வந்து face wash வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலும் அதில் வந்து நுரைகள் வரலை அப்படின்னா நம்ம போடுறதுக்கே கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த நுரத்தன்மை வேணுங்கிறதுனால சிஏபிபி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம். அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா உங்களோட ஸ்கின்ல இருக்கிற ஆயில் ஃபுல்லாகவே வந்து போயிடும். ஸோ அதுக்காக அளவாகவே சேர்த்துக்கலாம் சிஏபிபி வந்து. ஸோ அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிசர்வேட்டிவ் வந்து ஆட் பண்ணணும். ஆப்டிவன் ப்ளஸ் இல்லை அப்படின்னா ஃபினாக்சி எத்தனால் வந்து ஒன் கிராம் அளவுக்கு ஆட் பண்ணிட்டு இதையுமே நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாட்டில் பண்ணும்போது உங்களுக்கு இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அது அப்படியே இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா இது கூட ஏதாச்சும் வந்து நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதில் ஏதாச்சும் ஒரு கலர் ஆட் பண்ணும்போது இன்னும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும் இல்லையா. ஸோ இது கூட வந்து நான் எந்த விதமான ஃப்ரேக்ரன்ஸ் இந்த மாதிரி எதுவுமே நான் ஆட் பண்ணலை.
ஏன் அப்படின்னா நம்ம ரோஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்மெல்லே நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால நான் அதை வந்து அப்படியே வந்து நான் விட்டுட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ளேவர் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா ரோஸ் ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு த்ரீ ட்ராப்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே நல்ல பெட்டர் ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ இது கூட நம்மளுக்கு அப்படியே யூஸ் பண்ணுறதோட ஒரு கலர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஒரு கலர் நீங்கள் வந்து சேர்க்கும் போது பார்க்குறதுக்குமே ரொம்ப லுக்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஆனால் அதிகமாக வந்து கலர் வந்து நீங்கள் சேர்க்க வேணாம். ஏன்னா நம்ம ஃபேஸில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் இல்லையா, ஸோ அதனால நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் பார்த்து தான் நம்ம செய்யணும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கலர்ஸ் தான் நமக்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இருந்தாலுமே நம்ம அளவுக்கு அதிகமாக வந்து எப்பயுமே யூஸ் பண்ணுறது நல்லது கிடையாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கொஞ்சமாக வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த பார்க்குறதுக்கு அந்த கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. ஸோ இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட niacinamide face wash வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கலருமே நல்ல லுக்காக இருக்குது. ஸோ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாட்டில் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இது கூட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸோட தன்மையெல்லாம் மாறுறதுக்கு நம்மளுக்கு குறைஞ்சது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்மளுக்கு ஆகும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பெட்டரான ஃபீல் கிடைக்கும். ஸோ இந்த niacinamide face wash வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்மளோட Mas Herbal Care சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.